Welcome to DS Infotainment channel. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கொடுக்கப்பட்ட குறிப்புக்கான பதிலை கொடுத்திருக்கும் இரண்டு வார்த்தையிலிருந்து சில எழுத்துக்களை எடுத்து கண்டுபிடிக்கவும். பகுதி 1. விடயம் மற்றும் ஓய்வு. இதற்கான குறிப்பு வரைந்த படம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை ஓவியம். பகுதி 2. மைத்துனன் மற்றும் கூர்ந்து. இதற்கான குறிப்பு கூரான தன்மையை குறிப்பது. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை கூர்மை. பகுதி 3. படுத்தல் மற்றும் காட்சி. இதற்கான குறிப்பு மரங்கள் நிறைந்த பகுதி. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை காடு. பகுதி 4. வைட்டமின் மற்றும் பறத்தல். இதற்கான குறிப்பு பறக்கும் உயிரினம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை பறவை. பகுதி 5. ஆத்மா மற்றும் பணிகள். இதற்கான குறிப்பு பொருள் பதிக்கும் உலோகம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை ஆணி. பகுதி 6. காதல் மற்றும் பெற்று. இதற்கான குறிப்பு நகரும் வாயு. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை காற்று. பகுதி 7. செருப்பு மற்றும் கல்லூரி. இதற்கான குறிப்பு நிலத்தில் வளரும் பச்சை செடி. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை புல். பகுதி 8.
கிறுக்கன் மற்றும் உணம். இதற்கான குறிப்பு நிலத்தடியில் இருந்து நீர் எடுக்கும் இடம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை கிணறு. பகுதி 9. அத்தை மற்றும் கலைஞர். இதற்கான குறிப்பு கடலில் எழும் நீர்த்தோகை. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை அலை. பகுதி 10. சாப்பாடு மற்றும் மனைவி. இதற்கான குறிப்பு உணவு சமைக்கும் பாத்திரம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை பானை. பகுதி 11. அப்பா மற்றும் குருவி. இதற்கான குறிப்பு உயரத்திலிருந்து விழும் நீர். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை அருவி. பகுதி 12. நெப்டியூன் மற்றும் பருப்பு. இதற்கான குறிப்பு சூடு ஏற தேவை. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை நெருப்பு. பகுதி 13. மேசை மற்றும் படையல். இதற்கான குறிப்பு நிகழ்ச்சி நடக்கும் இடம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை மேடை. பகுதி 14. தாட்கள் மற்றும் குழிகள். இதற்கான குறிப்பு பழைய நீர் வைக்கும் பாத்திரம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தாழி. பகுதி 15. மல்யுத்தம் மற்றும் பணம். இதற்கான குறிப்பு கடற்கரை மண். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை மணல். பகுதி 16.
கூட்டுறவு மற்றும் படைகள். இதற்கான குறிப்பு பொருள் வைக்கும் தொட்டி. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை கூடை. பகுதி 17. பாதுகாப்பு மற்றும் சிறைச்சாலை. இதற்கான குறிப்பு பெரிய கல். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை பாறை. பகுதி 18. பப்பாளி மற்றும் சினைப்பை. இதற்கான குறிப்பு நீளமான இலைகள் கொண்ட மரம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை பனை. பகுதி 19. ஓலைச்சுவடி மற்றும் படைகள். இதற்கான குறிப்பு ஓடும் சிறு நீர்நிலை. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை ஓடை. பகுதி 20. விளக்கம் மற்றும் குயில். இதற்கான குறிப்பு இருள் அகற்றும் பொருள். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை விளக்கு. உங்களுக்கான கேள்வி. கசப்பு மற்றும் பருப்பு. இதற்கான குறிப்பு இருளின் நிறம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான பதிலை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.